ஸோ என் பேர் Najeeb, School of Allied Health Science V M R F D U சேலம்லேருந்து வந்திருக்கேன். ஒளிமயம் ஃபோர் பாயிண்ட் ஓவில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறேன். லைக் இப்போது ரியலில் ஃபேஸ் பண்ண ப்ராப்ளம், நான் கிளினிக்கல் போஸ்டிங் போயிருந்தேன். அங்கே ஃபேஸ் பண்ண ப்ராப்ளமை வந்துட்டு நான் ஒரு சொல்யூஷனாக கொண்டு வந்துருக்கேன். லைக் ஒரு மானிட்டரிங் டிவைஸ் வந்து நான் கொண்டு வந்திருக்கேன். அண்ட் இந்த ஒளிமயம் ஃபோர் பாயிண்ட் ஓவில் ஏன் நான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன்னா, லைக் என்னோட ஐடியாவை வந்துட்டு மற்ற இண்டஸ்ட்ரீஸ்க்கு காமிச்சு, ஸோ இந்த ப்ராப்ளம் வந்துட்டு ரியல் டைம் சொல்யூஷனாக கொண்டு வரலான்ட்டு ஒரு ஐடியா. அண்ட் கேஎஸ்ஆரில் காலேஜில் தான் நடக்குது. And thirty six hours of event நடக்குது. நான் கிளினிக்கல் போஸ்டிங்ஸில் இருந்தேன். அங்கே வந்துட்டு கிளினிக்கல் போஸ்டிங்ஸ்னால் ஹாஸ்பிட்டலில் கிளினிக்கல் போஸ்டிங் இருந்தேன். ஆக்சுவலி நான் வந்து அனஸ்தீஷியா டெக் டெக்னாலஜியில் இருக்கிறேன். அதில் வந்துட்டு மானிட்டரிங் வந்துட்டு டிஃபிகல்ட்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதில் வந்து இன்டிகிரேட் பண்ணி ஒரு டிவைஸ் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம். அந்த டிவைஸ் வந்துட்டு எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைக் வந்து ஆப்ரேஷன் தேட்டர்லேயும் யூஸாக இருக்கும், emergency wards and ambulance, so எல்லா இதுலேயுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வீட்டில் இருக்கவங்க கூட இப்போது யூஸ் பண்ணுற மாதிரி இது பண்ணியிருக்கிறோம்.
என் பேர் ஷாலினி. நான் சேலம்லேருந்து வரேன். School of Allied Health Science Vinayaka Mission யூனிவர்சிட்டியிலேருந்து வர வந்திருக்கேன். ஒளிமயம் ஃபோர் பாயிண்ட் ஓக்காக KSR COLLEGE வந்திருக்கேன். என் ஐடியா என்னென்னா, பவல் சவுண்ட்ஸை வந்து நம்ம எப்படி மானிட்டர் பண்ணுறோம் அப்படின்றது தான். அதாவது ஹார்ட்டு, லங்கு இந்த சவுண்ட்ஸ் எல்லாம் மானிட்டர் பண்ணால் ஆல்ரெடி ஒரு வியரபிள் டிவைஸ் இருக்குது. அதாவது ஒரு பெல்ட் மாதிரி இருக்கும். அந்த பெல்ட்டை நம்ம வியர் பண்ணுறது மூலிமா அந்த லங் சவுண்டு, ஹார்ட் சவுண்டையும் நம்மளால் கேட்க முடியும். ஈவன் பவல் சவுண்டையும் கேட்க முடியும் அப்படிங்கிறது தான் என்னோட ஐடியா. அது வந்து நம்ம செத்தஸ்கோப் வச்சு தான் அந்த சவுண்ட்ஸை வந்து டிடெக்ட் பண்ண முடியும். ஆனால் செத்தஸ்கோப் இல்லாமல் நம்ம இதை பண்ணலாம் அப்படிங்கிறது தான் என்னோட ஐடியா. இந்த ஒளிமயம் ஃபோர் பாயிண்ட் ஓ வந்து நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ்க்காகவும் நாலேஜ்க்காகவும் கெயின் பண்ணிக்கிறதுக்காக வந்திருக்கேன். இதுதான் என்னோடய ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். அண்ட் இது நிறைய நிறைய நாலேஜை நான் வந்து கெயின் பண்ணிகிட்ருக்கேன். இந்த தேர்ட்டி சிக்ஸ் ஹவர்ஸில் நான் இன்னும் நாலேஜை வந்து கெயின் பண்ணிகிட்டு போவேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து சந்தியா. நான் கேஎஸ் ரங்கசாமி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜியில் நான் படிக்கிறேன். ஆஹ் நான் வந்து தேர்ட் இயர் உயிர் உயிரியல் தொழில்நுட்பத்தில் நான் படிக்கிறேன். இப்போ என்னோட ஐடியா என்னன்னா, ஒரு நம்ம முடி நம்ம முடியில இருந்து விவசாயிகளுக்கு தேவையான பிளான்ட்டுக்கு தேவையான ஃபர்டிலைசர், அதாவது உரத்தை வந்து நம்ம எடுக்கிறோம். அந்த முடியிலிருந்து எடுக்கிறது எப்படி அப்படிங்கிறது என்னோட ஐடியா. ஏன்னா இப்போ உரம் எல்லாமே நம்ம வந்து கெமிக்கல் உரமாக தான் பயன்படுத்துகிறோம். அதனால ஒரு ஆஹ், செடிக்கு என்னன்னா ஃபர்டிலைசர் பேர்ன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா, ஒரு செடி வந்து அதோட தன்மையை இழந்துரும், அது வளர்ச்சி வந்து st- அது வந்து நிறுத்திவிடும் அந்த கெமிக்கல் ஃபர்டிலைசர் யூஸ் பண்ணுறதுனால. இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக, அதாவது இதற்கு மா மாறுபாடாக நம்ம யூஸ் பண்ணுறது என்னன்னா நேச்சுரல் ஃபர்டிலைசர். அதாவது வந்துட்டு நம்ம நேச்சுரலாக ஒரு ப்ராடக்டை தயாரித்து அதுலேருந்து நம்ம வந்துட்டு ஒரு பிளான்ட்டுக்கு கொடுக்கும்போது அதற்கு ஒரு ஒரு அஃபெக்ட் எதுவுமே ஆகாது. ஸோ இப்போ நம்ம அப்படி கொடுக்குறோம். இதனால என்ன ஆகுதுன்னா, இப்போ நம்ம முடியிலேருந்து தயாரிக்கக்கூடிய ஃபெர்டிலைசர் கேப்சியூல்ஸ் ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணுறேன்னா, நம்ம சலூனில் நார்மலாக கேரளாவிலேருந்து தமிழ்நாடு இதை ரெண்டும் கம்பைன் பண்ணும்போது ஒரு நாளைக்கு எட்டு டு பத்து டன் ஆஃப் முடி வந்து நம்ம வேஸ்ட்டில் இருக்குது. அந்த முடியை நான் கலெக்ட் பண்ணி அந்த முடியிலேருந்து ஃபர்டிலைசர் கேப்சியூல்ஸ் வந்து தயாரிக்கிறோம். அதாவது பிளாஸ்டிக்ஸ் எதுவுமே யூஸ் பண்ணாமல் ஒரு chemical compound one to five percentage கூட அந்த கேப்சூலில் இருக்கா. இதனால் வந்து உரம் வளம் உரம் வளர் வளர்றது வந்து அதிகரிக்கும். ஸோ இப்போ நான் இதை எப்படி பண்ணுறேன்னா, ஒரு கேப்ஸ், அதாவது முடியை வந்து நான் சலூன்லேருந்து கலெக்ட் பண்ணிக்கிறேன். கலெக்ட் பண்ணிவிட்டு அதை வந்து வாஷ் பண்ணிக்கிறோம். ஏன்னா முடிங்கும் போதே நமக்கு வந்துட்டு ஒரு நா ஒரு வாரத்தில் ரெண்டு நாளைக்காச்சும் தலை குளிக்கிறோம். ஸோ அந்த முடி வந்து சலூனில் கட் பண்ணி போடும்போது அதில் வந்து அவ்வளோ டஸ்ட், அழுக்கு இந்த மாதிரி இருக்கும். அதை நம்ம வந்து சுத்திகரிக்கிறோம். சுத்திகரித்து அதுக்கப்புறம் அதை என்ன பண்ணுறோம்னா, சில கெமிக்கல் காம்போனன்ட்ஸ் அப்படிங்குவாங்க, வேதியியல் பொருட்களை வச்சு அதை நம்ம வந்து என்ஹான்ஸ் பண்ணுறோம். அதை வந்துட்டு நம்ம என்ஹான்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் அதுலேருந்து அதை ட்ரை பண்ணி பவுட்ரு பண்ணி இந்த மாதிரி பண்ணி அதை என்ன பண்ணால் கேப்சியூல் மெத்தட் அப்படின்னு இருக்கும். அந்த கேப்சியூல்குள்ளே அடைக்கும் போது அது வந்து ஒரு மூணு வருஷத்துலேருந்து நாலு வருஷம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். அந்த கெடாமல் இருக்கிறது என்ன பண்ணுன்னா, ஒரு உரமாக நம்ம வந்து தாவரத்துக்கு போடுறோம். தாவரத்துக்கு உரத்தை நம்ம போடும்போது கெமிக்கல் ஃபர்டிலைசர் எதுவும் இல்லாமல் போடுறதுனால அந்த பிளான்ட் வந்து ஒரு நல்ல க்ரோத், நல்ல வளர்ச்சி அடையுது. இது வந்துட்டு என்னன்னா, இப்போ நம்ம முடியில வந்து அதிகம் நைட்ரஜன் கண்டென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நைட்ரஜன் வந்து fourteen to seventeen percentage of nitrogen content நம்ம முடியில இருக்கு. சல்ஃபர் கண்டென்ட் இருக்கு. இது வந்துட்டு ஒரு நம்ம கெமிக்கல் ஃபர்டிலைசரில் வந்து பத்து டு பதினஞ்சு பர்சன்டேஜ் வந்து கெமிக்கல் ஃபர்டிலைசரில் இருக்கு. ஆனால் நம்ம முடியோட ஒரு ஒரு இப்போ முடியை பிடிச்சி நீங்கள் இழுத்தீங்கன்னா அந்த ஒரு ஸ்ட்ராண்டில் பதினாலேருந்து பதினேழு பர்சன்டேஜ் ஆஃப் நைட்ரஜன் கண்டென்ட் இருக்கு. ஸோ நீங்கள் எந்தெந்த இடத்துலலாம் நைட்ரஜன் வந்து கம்மியாக இருக்கோ, இப்போ சேலம், புதுக்கோட்டை இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து நைட்ரஜன் கண்டென்ட் வந்து கம்மியாக இருக்க சாயில், இன்ஃபர்டி இன்ஃபர்டிலிட்டி சாயில் அப்படின்னு சொல்லுவாங்க, அது வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரிசர்ச்சில் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துல நைட்ரஜன் கம்மியாக இருக்க இடத்துல வந்துட்டு இந்த கேப்சியூல் நம்ம யூஸ் பண்ணுறதுனால அந்த நைட்ரஜன் ஃபிக்சேஷன் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் நடக்கும். நைட்ரஜனை வந்து ஒரு பிளான்ட்டுக்குள்ளே வந்து நல்லா அனுப்பும். நைட்ரஜன், சல்ஃபர் கண்டென்ட், அது கூட என்னென்ன கண்டென்ட் தேவையோ அது எல்லாமே ஒரு பிளான்ட்குள்ளே அனுப்புறதுனால இது ஒரு பிளான்ட் வந்து நல்ல க்ரோத் அடையுது. நெக்ஸ்ட் இந்த ப்ராசஸ் மூலியமா ஃபார்மர்ஸ் ஃபார்மர்ஸ் வந்து இப்போ அவங்களோட லேண்டை வந்து விற்கிறாங்க. ஏன் அப்படின்னா வீடு கட்டுறதுக்கு, ஃபேக்ட்ரிஸ் திறக்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து வீ அவங்க நிலத்தை வந்து நிற்கிறா விற்கிறாங்க. ஏன்னா தண்ணி பத்துறதில்ல, சரியான பிளான்ட் வந்து ஒரு தாவரம் வந்து வளர முடியறதில்ல. இதனால வந்து அவங்க நிலத்தையே விற்கக்கூடிய தன்மைக்கு போயிடுறாங்க. இப்போ அதெல்லாம் தடுக்கிறதுக்காக இந்த முடியிலிருந்து நம்ம தயாரிக்கக்கூடிய உரத்தை வச்சு அது வந்து என்ன பண்ணும்னா மண்ணுக்குள்ள இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையை வெளியே எடுத்துரும். அதுக்கு வெளியே எடுத்துட்டு அந்த தன்மையை வந்து அதோட நல்ல தன்மை வந்து உள்ள செலுத்துறதுனால மறுபடியும் அந்த பிளான்ட் வந்து நல்லா க்ரோ அடையுது. அந்த தாவரம் நல்லா வளர்ச்சி அடைகிறதுனால ஃபியூச்சர்ல வந்துட்டு நம்ம நம்ம நம்மள நம்ம மாதிரி யாரும் இருக்கக்கூடாது. ஃபியூச்சர்ல வந்துட்டு நல்லா அதை வந்து ப்ராசஸ் பண்ணணும். அதாவது ஃபியூச்சர்ல வந்து கண்டிப்பா பஞ்சம் வரும். ஏன்னா இப்போ வந்து ஜனத்தொகை வந்து அதிகரிக்குது. அதிகரிக்க அதிகரிக்க என்ன ஆகுதுன்னா நிலம் வந்து நிலம் வந்து அதிகமான ஆஹ், வீடு கட்டுறது, கம்பெனி வைக்கிறது, அப்படி இப்படின்னு போயிட்டுருக்கு. ஆனால் விவசாயத்துக்கு நிலம் வந்து இப்போ பெரு பெரும்பாலுமா யாரும் பார்க்கறதில்ல. ஸோ இதனால் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதை வந்துட்டு நம்ம ஏரோஃபோனிக்ஸ் மெத்தட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏரோஃபோனிக்ஸ் மெத்தட் அப்படிங்கும் போது ஒரு தாவரம் இருக்குன்னா அந்த தாவரத்தை வந்து வெர்டிக்கலாக இப்படி வெர்டிக்கலாக வச்சுருவாங்க. அந்த வந்துட்டு ஃபஸ்ட்டு பேஸ்மெண்ட் ஒரு ட்ரே மாதிரி இருக்கும். ட்ரே மாதிரி வந்து ஒரு பதினஞ்சு ட்ரே அடுக்கிடுவாங்க. அந்த ட்ரேல வந்து சாயில் சாயில் கெப்பாசிட்டி, அதாவது சாயில் ஃபில் பண்ணிடுவாங்க. ஒரு பிளான்ட் இருக்கும். அந்த பிளான்ட்டுக்கு வந்து நம்ம நைட்ரஜன் நம் நான் தயாரித்த, அதாவது கேப்சியூல், அந்த கெரட்டன் ஃபர்டிலைசர் கேப்சியூல் அப்படின்னு நம்ம முடியிலேருந்து தயாரிக்கக்கூடிய கேப்சியூலில் வந்து nitrogen, sulphur content, amino acids இதெல்லாம் நிறையா இருக்கும். இது வந்து ஒரு பிளான்ட் க்ரோத்தை என்ஹான்ஸ் பண்ணும். ஸோ அந்த அந்த கேப்சியூலோட நம்ம வந்து அந்த பிளான்ட்டுக்கு கொடுத்தோம்னா அது வந்து நல்லா டெவலப் ஆகும். இது வந்து ஃப்யூச்சருக்கு தேவையான ஐடியா. ஸோ இப்போ நம்ம ஆஹ், மரத்தை வெட்டாமல் இந்த மாதிரி வந்து நம்ம மரத்தை பாதுகாக்கணும். இப்பொழுதைக்கு மலை, ஆஹ், மரம் இது ரெண்டையும் நம்ம பாதுகாக்கணும். நன்றி.
Hi, my name is Priyanka N. நான் வந்து ஆர்பிஎஸ்ஐடியில் ஏஐடிஎஸ் செகண்ட் இயர் படிக்கிறேன். நான் வந்து ஒளிமயம் ஃபோர் பாயிண்ட் ஓ ஒரு தேர்ட்டி சிக்ஸ் ஹவர் ஹேக்கத்தான் வந்து நான் அட்டென்ட் பண்ணியிருக்கேன். என்னோடய ப்ராஜெக்ட் என்னென்னா, ஹவுஸ் அட்டெலியர் அப்படின்ற ஒரு ஸ்டார்ட் அப்லேருந்து எத்திக்கல் ஏஐயை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக நான் வந்திருக்கேன். இப்போதைக்கு நான் ஒரு ஒன் மாடலில் ஒர்க் பண்ணிருக்கேன். என்னோடய மாடல் எதை பற்றி ஃபோக்கஸ் ஆகிருக்குன்னா, லீகல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து படிக்கிறதுக்கே வந்து ரொம்ப டைம் கன்சியூமிங்காக இருக்குது. போத் லா பீப்புளுக்காக இருக்கட்டும், அது தெரியாதவங்களுக்கு இன்னுமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். Because serial நம்பர்ஸ்லேருந்து எல்லாமே பழைய முறைகளை நம்ம கடைப்பிடிச்சிட்டு வரதுனால அதை பேக் ட்ராக் பண்ணுறது ரொம்ப ஒரு லாங் ப்ராசஸாக இருக்கும். ஸோ நான் க்ரியேட் பண்ணுற மாடல் என்ன பண்ணலான்னா, அதை ஸ்கேன் பண்ணி ஃபஸ்ட் அது ஒரிஜினல் டாக்குமெண்ட்டாக இல்லையான்றதை ஒரு சிம்பிள் ஸ்கேன் மூலியமாக நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அது இல்லாமல் அதில் இருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாரையும் ஒரு சம்மரைஸ் பண்ணி என்ன சொல்ல வராங்க அப்படின்றத ஈஸியாக சொல்ல முடியும். வெறும் லீகல் டாக்குமெண்ட்ஸ்க்கு மட்டும் இல்லாமல் மெடிக்கல் டாக்குமெண்ட்ஸ்க்கும் நான் சேர்த்து ஸ்கேல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதோட மெயின் அப்ஜெக்டிவ் என்னென்னா, போத் லா பீப்புளுக்கு டைம் கன்சியூமிங்காக இருக்கிறதுனால கேசஸாக இருக்கட்டும், இல்லை மெடிக்கல் கேசஸாக இருக்கட்டும், எது வந்து கிரிட்டிக்கலாக இருக்குது, இல்லை எதுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கலான்றதை ஒரு சிம்பிள் ஸ்கேன் மூலியமாக நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். மோஸ்ட்லி இன் ரூரல் ஏரியாஸில் நிறைய ஸ்கேம் இதை வச்சு நடக்கிறதுனால என்னோடய ஆப் மூலியமாக இல்லை மாடல் மூலியமாக ஈஸியாக டாக்குமெண்ட் ஃபேக்காக இல்லையா, இல்லை அதை என்ன சொல்ல வராங்க அப்படின்றத, இதை பற்றி அவேர்னஸ் இல்லாதவங்களுக்கு, அதாவது விழிப்புணர்வு இல்லாதவங்களுக்கும் சேர்த்து என்னோடய மாடல் வந்து சேரணும் அப்படின்றது தான் என்னோடய முக்கிய குறிக்கோள்.
ஸோ வணக்கம், I'm Gopalakrishnan, Principal, K S Rangasamy College of Technology. இந்த காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கேஎஸ்ஆர் குரூப், அதில் இருக்க கேஎஸ்ஆர் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் சொல்லுவோம். We have sixteen institution within the campus. So one of the engineering college I'm representing, K S Rangasamy College of Technology Autonomous. So today we are organizing Olimayam four point zero in association with uh, Startup T N, Y I, C I I and uh, other uh, Native Lead. Like uh, there are uh, ten more organizations like education partner and association partner. Olimayam four point zero uh, from Startup T N, and we are hosting at our K S Rangasamy College of Technology. What is the objective? So இதனோட objective என்னன்னா, to promote Entrepreneurship at our uh, not only in our campus, across Tamil Nadu. We are hosting on behalf of Startup T N at uh, Namakkal region. Last year it happened in Salem. This time Salem and Namakkal together, we are hosting it at our uh, campus. And uh, almost uh, last one month uh, இதுக்கான ஒர்க் எல்லாமே போயிட்டு இருந்தது. It was launched at uh, Salem by the proprietor of uh, Triveni Cars. ஒரு ஒரு டுவெண்ட்டி டேஸ் பிஃபோர் லான்ச் பண்ணாங்க ஒய்ஐயோட ஈவெண்ட்டில், ஆனுவல் ஈவெண்ட்டில். Today we are conducting this hackathon. It is an pitching event, thirty six hours pitching event. வெறும் ப்ரெசன்டேஷன் பிச்சிங் மட்டும் இல்லாமல் ஆல்மோஸ்ட் ஒரு two hundred plus participants, they know they have done it in online. அதுலேருந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணிட்டு thirty five teams, now seventy students from different colleges across Salem, Namakkal and outside also they are participating. Now the presentation and boot camps are going on at our campus. ஏன் இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் வேணும்? இது வந்து என்னென்னா ஸ்டார்ட் அப் என்னோட ஒரு very big initiative and purpose. ஏன் அது வந்து why they are targeting the college students and local young innovators அப்படின்னா, see, we are always you know government and institutions always looking for new innovations. இந்த இன்னோவேஷன்ஸ் எல்லாமே வந்து என்னென்னா it will solve the societal problems. At our campus we have a great thought: science and technology should solve the societal problems. So social ப்ராப்ளம்ஸ்னால் என்ன? ஜஸ்ட் லைக் ஒரு என்விரான்மெண்ட் மட்டுமா, இல்லை கவர்மெண்ட்டோட இஷ்யூஸா, அந்த மாதிரி இல்லாமல் how these innovations, these ideas, these no initiatives will help the public. அதுதான் வந்து எங்களோட மெயின் மெயின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு தாட் ப்ராசஸ். நிறைய விஷயங்கள் சொல்லலாம். இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹேர்லேருந்து அந்த ஒரு கேப்சூலை கன்வெர்ட் பண்ணி நைட்ரஜன் கொண்டு வர்றது, இல்லை ஒரு சேட்டலைட் இமேஜஸை வச்சுட்டு ஒரு ரூரல் அக்ரி ரிலேட்டடான ஒரு சப்போர்ட் கொடுக்குற மாதிரி ஒரு ப்ராசஸ், அது ஒரு ஸ்டார்ட் அப்பாக இருக்குது. Food related start up, textile related start up, அந்த மாதிரி எக்கச்சக்கமான ஸ்டார்ட் அப்ஸ்க்கான ஒரு எக்கோ சிஸ்டமாக நம்மளோட கேம்பஸ் கேஎஸ்ஆர்சிடி இருக்குது. இங்கே நம்ம கேம்பஸில் வந்து idea to innovation, idea to incubation அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் நாங்கள் வச்சுருக்கோம். இதுக்கு ஸ்டார்ட் அப் டிஎன் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எங்களுது வந்து ரெண்டு இன்குபேட்டர் இருக்குது. ஒன்று வந்து எம்எஸ்எம்இ இன்குபேட்டர், பிஸ்னஸ் இன்குபேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, கேஎஸ்ஆர்சிடி எம்எஸ்எம்எஸ் பிஸ்னஸ் இன்குபேட்டர். இதில் ஃபோர்டீன் ஐடியாஸ் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா totally one point six five க்ரோஸ்க்கான ஒரு ஃபண்டிங் வந்து எங்களுக்கு கிடச்சிருக்கு ஃப்ரம் the MSME. இது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஹேக்கத்தான் மூலியமாக செலக்ட் ஆனது. Fourteen ideas, one point six five crore fund. இது எல்லாமே வந்து நாங்கள் டிபிஐஐடி ஸ்டார்ட் அப்பை நாங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம், நம்மளோட student and faculty start up. And second வந்து பார்த்தீங்கன்னா அட்டல் கம்யூனிட்டி இனோவேஷன் சென்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக் மூலியமாக நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அடுத்து நம்ம government of Tamil Nadu start up T N மூலியமா இந்த மாதிரி ஒரு ஸ்டார்ட் அப் எக்கோ சிஸ்டம் நம்ம கேம்பஸில் பண்ணுறதை அப்ரிஷியேட் பண்ணி இப்போ ரீசெண்டாக குளோபல் ஸ்டார்ட் அப் சம்மிட் அப்படின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர்ல நடந்தது ஜூலையில், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதில் வந்து we got a scale up grant, ஒரு ஃபைவ் லேக்ஸ் எங்களுக்கு வந்து கிடைச்சது. சிவராஜா சார் வந்திருந்தாங்க, மினிஸ்டர் சார் Anbar sir, அவங்க எல்லாருக்கிட்டையும் நாங்கள் வந்து இதை வாங்கியிருந்தோம். ஸோ இப்போ நாங்கள் ஸ்டார்ட் அப் டீனும் நாங்களும் சேர்ந்து நிறைய ஆக்டிவிட்டீஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்ஃபேக்ட் ஆடுகளம் அப்படின்னு சொல்லிட்டு ஈவெண்ட் வந்து லாஸ்ட் இயர் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒளிமயம். இதுக்கு முன்னாடி வெரி ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா யூமேஜின் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடோட ஒரு ஒரு ஃப்ளாக்ஷிப் ஈவெண்ட் இருக்குது. அந்த event in fact very first time வந்து நம்ம கேம்பஸ் வந்து தான் அது ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். ஜென்ரலாக ஒரு ஒரு காலேஜ், இன்ஜினியரிங் காலேஜ்னா people will focus more on placements. அப்புறம் வந்து ஹையர் எஜுகேஷன், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ், இது மட்டும்தான் ஒரு காலத்தில் வந்துட்டு ஒரு ஃபோக்கஸ்ட் ஏரியாவாக இருந்தது. Now we are giving importance to the start up. Last five years we are giving this importance. The result என்னன்னு பார்த்தீங்கன்னா, as of now we have fifty five plus start ups. இதில் வந்து thirty plus D P I T registered, and not only ஒரு அலுமினை ஒரு ஸ்டார்ட் அப்ஸ் இருக்குது, we have faculty start up, we have student start up, we have general public start up. So finally நம்ம டிஸ்ட்ரிக்ட், நாமக்கல் டிஸ்ட்ரிக்டோட எக்கோசிஸ்டம் ஒரு ஸ்டார்ட் அப் எக்கோ சிஸ்டமாக மாறணும். ஆல்ரெடி இந்த மண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆண்டர்பனர்ஷிப் ஆண்டர்பனர்ஸ் இருக்கிறாங்க. இது புதுசு கிடையாது. But student entrepreneurs, women entrepreneurs and tribal, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொல்லி ஹில்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஏன் அதை பற்றி நான் ஹைலைட் பண்ணுறேன்னா, Kolli Hills one of the tribal area. அங்கே வந்துட்டு ட்ரைபல் ஃபார்மிங், அங்கேயும் இந்த விஷயத்தெல்லாம் கொண்டு போகணும்னு சொல்லிட்டு we are working with them. இப்போ ரீசெண்டாக கூட நாங்கள் வந்து ரெண்டு ப்ராடக்ட் வந்து ஜேஐ நம்மளோட கல்லூரி வந்து பார்த்தீங்கன்னா K S R C T in association with Tamil Nadu State Council for Science and Technology, T N S C S T அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்க கூட சேர்ந்து ரெண்டு ப்ராடக்ட்டுக்கு ஜிஐயும் நாங்கள் சப்மிட் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு காலேஜில் வந்து ஐபிஆர் செல் இருக்குது. அந்த செல் மூலிமா கொல்லி ஹில்ஸ் காஃபி, கொல்லி ஹில்ஸ் ஜாக் ஃப்ரூட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க உங்களுக்கு பலாப்பழம். ஸோ அதுக்கான I P G I, global geographical indication அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்காகவும் சப்மிட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். ஒரு காலேஜுங்கிறது ஜஸ்ட் எஜுகேஷன் மட்டும் இல்லாமல் skills and entrepreneurship, women upliftment, rural education, skilling, இந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் நாங்கள் வந்து ரெகுலராக பண்ணிகிட்ருக்கோம். Thanks to our management. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறதுக்கு மேனேஜ்மெண்ட் சப்போர்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அண்ட் கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடோட சப்போர்ட் அதோட ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இந்த மாதிரி ஜாயின் ஹேண்ட்ஸ் பண்ணி அப்ரிஷியேட் பண்ணி நம்ம இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் இந்த மாதிரி காலேஜில் நடத்துறதுக்கு அவங்க வந்து இனிஷியேட் எடுத்திருக்காங்க. So thanks to Sivaraja sir. And இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் அப் டிஎனோட வைஸ் பிரசிடென்ட் இங்கே வந்திருக்காங்க, அண்ட் ரீஜனலோட ஹெட் வந்திருக்காங்க. வேலிடிட்டியில் என்ன இருக்குன்னா, இந்த இதில் பிச் பண்ணவங்களுக்கு வந்துட்டு will be giving the prizes, அது கொடுக்குறோம். டாப் த்ரீ அண்ட் பெஸ்ட் இன்குபேட்டருக்கான ஒரு கான ஒரு ப்ரைஸை நம்ம கொடுக்க போகிறோம். இது எல்லாமே நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கிறோம். ஸோ இந்த ப்ராசஸ் வந்து it will continue for ever and make sure our district will be shining in our Tamil Nadu and entire country as well. So thanks for the opportunity. இதில் வந்து இன்னும் ஒரே ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறேன். எக்கோ சிஸ்டம் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, அதில் நம்ம கல்லூரியில் எல்லா எக்கோ சிஸ்டமும் இருக்குது. Like food technology, biotechnology, textile and A I related, electronics related. இப்போ வந்து பார்த்திங்கன்னா விஎல்எஸ்ஐ அதுக்கான எக்கோ சிஸ்டமாக இருக்குது. மெக்கானிக்கல், மெக்கட்ரானிக்ஸ், ட்ரோன் இருக்குது. ஈவிக்கான ப்ராசஸ் நாங்கள் பண்ணிகிட்ருக்கிறோம். ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு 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 பிக் எக்கோ சிஸ்டம்னு நான் சொல்லலாம். ஸோ இந்த விஷயத்தை நாங்கள் கண்டிப்பாக தொடர்ந்துகிட்டே இருப்போம் with the support of our government of Tamil Nadu. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். நான் சங்கர நாராயணன். நான் பள்ளிப்பாளையத்துலேருந்து வரேன். நான் வந்து மெக்னேஷியா ப்ரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற ஒரு ஸ்டார்ட் அப் வந்து ஃபவுண்ட் பண்ணியிருக்கேன். இன் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் ஸ்டார்ட் பண்ணோம். நான் கரண்ட்லி வந்து நம்ம ஃபைவ் இயர்ஸில் ப்ராடக்ட் டெவலப் பண்ணி இப்போ டெஸ்டிங் ஸ்டேஜில் இருக்குது. ஃப்ரம் ஜனவரிலேருந்து நம்ம மார்க்கெட் லான்ச் பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம ஒளிமயம் ஃபோர் பாயிண்ட் ஜீரோ அட்டன் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு boot camp conducted by Start Up T N, hosted by K S Rangasamy College of Technology. இங்கே வந்து டிஃப்ரெண்ட் இண்டஸ்ட்ரி டொமைன் எக்ஸ்பர்ட்ஸ் வந்து அவங்கவுங்க நாலேஜ் எக்ஸ்பர்ட் நாலேஜ் வந்து நமக்கு கொடுக்குறாங்க. அதனால் நம்ம இங்கே அட்டன் பண்ணும்போது நமக்கு நெட்ஒர்க்கிங் கிடைக்கும், ஆஸ் வெல் அஸ் நமக்கு நாலேஜ் ஃப்ரம் the எக்ஸ்பர்ட்டும் கிடைக்கும். அதுக்காக தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். ஃபர்தராக வந்து நம்ம அடுத்தடுத்த வெஞ்சர் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு டீமை வந்து செலக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஒன்ஸ் வந்து ஒரு ப்ராடக்ட் கிளிக் ஆகி மார்க்கெட்டுக்கு வந்துருச்சுன்னா, ஃபர்தராக நம்ம வந்து ஃப்யூச்சர் அப்கமிங் ப்ராடக்ட்ஸை ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். எங்கள் ப்ராடக்ட் பற்றி சொல்லணுன்னா இவி சார்ஜிங் ஸ்டேஷனுங்க. இங்கே எப்படின்னா நம்ம கரண்ட்டாக வந்து இவி வந்து அதிகரிச்சுட்டே வருது. ஆனால் சார்ஜிங் ஸ்டேஷனுங்கிறது கம்மியாக இருக்குது. இப்போ நம்ம அதோட இனோவேஷன் என்ன அப்படின்னா, இது வந்து செல்ஃப் ஆப்ரேட்டடுங்க. இது வந்து அட்டானமஸ். என்னென்னா நம்ம காரை கொண்டு போய் பார்க் பண்ணாலே போதும், இந்த சார்ஜரே ரெகக்னைஸ் பண்ணி அதுவே சார்ஜிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். நம்ம வந்து எந்த இன்டர்வென்ஷனும் பண்ண தேவையில்ல. ஜஸ்ட் பே பண்ணிவிட்டு நம்ம கிளம்பிக்கலாம். அதே மாதிரி நமக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் வேணும் அப்படிங்கிறது நம்ம மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணி நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா சார்ஜரே ரெகக்னைஸ் பண்ணி ஸ்டார்ட் ஆகிக்கும், அதுவே ஆஃப் ஆகிக்கும். இது வந்து நம்ம வீட்டுக்கும் சப்ளை பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஆஸ் வெல் அஸ் இந்த ஹைவேஸ் சார்ஜிங் ஸ்டேஷனாகவும் பில்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஒன்ஸ் லான்ச் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா எவ்ரி எலக்ட்ரிக் வெஹிக்கிள் யூசர்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம். அதேமாதிரி ஃப்ளீட் ஆப்ரேட்டர்ஸ் லைக் ஸ்விக்கி, சொமேட்டோ இவங்கெல்லாம் ஒரே இடத்துல வந்து எல்லா டிப்போ மாதிரி பார்க் பண்ணுவாங்க. அந்த இடத்துலையும் நம்ம ப்ளேஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். இன் சூன் நம்ம வந்து குளோபலாகவும் போகிறதுக்கு பிளான் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு இந்த ரெகுலேஷன் ஒர்க்கும் போயிட்டுருக்கு.